உள்ளும் புறமும், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் என்ற கருத்தாக்கம் ஆன்மீக இயக்கங்கள் மற்றும் சுய மேம்பாடு என்ற பரந்த சூழலில் எவ்வாறு விளக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். உள்ளும் புறமும் வரையறை மற்றும் வேறுபாடு. அகம், உள்ளே. அகம் என்பது தானாக நடைபெறும் இயக்கம் ஆகும். நமது மனதில் தோன்றும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுக்கு நாம் பொறுப்பல்ல. ஒரு எண்ணம் அல்லது உணர்வு எப்போது தோன்றும் என்று யாரும் சொல்ல முடியாது. அது தோன்றிய பின்னரே நாம் அதை அறிய முடியும். இந்த எண்ணங்களும் உணர்வுகளும் தானாகத் தோன்றி தானாகவே மறைந்து விடுகின்றன. நமது கவனத்திற்கு வராத எண்ணங்கள் அல்லது உணர்வுகளுக்கு நாம் எந்த வகையிலும் பொறுப்பல்ல. ஏனெனில் அவை நமது கவனத்திற்கு வருவதில்லை. எனவே அகத்தில் எதுவும் செய்ய முடியாது. புறம், வெளியே. புறம் என்பது செயல் உலகம். புறத்தில் தானாக எதுவும் நடக்காது. நாம் தான் செயல்பட வேண்டும். குடும்பம், உறவினர்கள், தொழில், சமூகம் போன்றவற்றை உள்ளடக்கிய புற உலகில் ஒருவரின் தேவைகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். உள்ளும் புறமும் இடையேயான தொடர்பு மற்றும் சுய மேம்பாடு. ஆதாரங்கள் அகம் மற்றும் புறம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை, குறிப்பாக ஆன்மீக மற்றும் சுய மேம்பாட்டு முயற்சிகளில் இந்த வேறுபாட்டைக் கொண்டு விளக்குகின்றன. அகச் செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்வது. மனதில் தானாகத் தோன்றும் எண்ணங்களையும் உணர்வுகளையும், எதிர்மறை எண்ணங்கள் அல்லது பய உணர்வுகள் போன்றவை, நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றை மாற்ற முயற்சி செய்வது பயனற்றது. புறச் செயல்பாடுகளில் கவனம் செலுத்துதல். அகத்தில் ஏற்படும் எந்த மாற்றத்திற்கும் நாம் முயற்சி செய்ய முடியாது என்பதால் அந்த ஆற்றலை புறச் செயல்பாடுகளில் சிறப்பாக ஈடுபடுவதற்கு பயன்படுத்த வேண்டும். எதிர்மறை உணர்வுகளை ஆக்கப்பூர்வமாக மாற்றுதல். மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்கள் அல்லது பய உணர்வுகள் கூட புறத்தில் சிறப்பாகச் செயல்படுவதற்கான தூண்டுகோலாக அமையலாம். எடுத்துக்காட்டு, கார் ஓட்டுதல். கார் ஓட்டும்போது விபத்து பற்றிய எதிர்மறை எண்ணமும் பய உணர்வும் ஒருவருக்குத் தோன்றலாம். இந்த உணர்வுகளை நீக்க முயற்சிப்பது வீண். மாறாக இந்த எதிர்மறை எண்ணத்தையும் பய உணர்வையும் கார் ஓட்டுவதில் மிகுந்த கவனம் செலுத்த ஒரு விழிப்புணர்வாக பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் மனக்கலக்கம் குறைந்து புறச்செயலில் கவனம் அதிகரிக்கிறது. எடுத்துக்காட்டு, தேர்வு பயம். ஒரு பள்ளி மாணவனுக்கு தேர்வு பயம் வந்தால் அந்த பய உணர்வை எதிர்த்துப் போராடாமல் அதை தேர்வுக்கு நன்றாக படிப்பதற்கான தூண்டுகோலாக பயன்படுத்த வேண்டும். ஆன்மீக இயக்கங்களின் அணுகுமுறை.
பல ஆன்மீக இயக்கங்கள் அல்லது ஞானிஸ் ஞானிகள் மக்களின் அகப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயல்கின்றன அல்லது மக்களை தங்கள் அகநிலையை மாற்றும்படி தூண்டுகின்றன. இருப்பினும் ஆதாரங்கள் இது பயனற்றது என்று வாதிடுகின்றன. மனம், இறைநாமம், auto suggestion, positive thought approach போன்ற ஆன்மீக முறைகள் மூலம் எதிர்மறை எண்ணங்களை அகற்ற முயல்வது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று ஒருவரின் அனுபவம் குறிப்பிடுகிறது. உணர்வும் அறிவும். நம் மனதின் இயல்பான நிலை உணர்வு, கான்ஷியஸ்னஸ். அது களங்கமற்ற நிலையில் இருக்கும். அறிவு, இன்டலெக்ட், நாலேஜ் என்பது அனுபவங்கள் மற்றும் தகவல்களின் தொகுப்பு. இது ஒரு கணக்கரைப் போல செயல்படுகிறது, அனைத்தையும் கணக்கிடுகிறது. நமது மன அனுபவங்கள் அனைத்தும் உணர்வும் அறிவும் கலந்த கலவையால் ஏற்படுகின்றன. பிரச்சனைகளுக்குக் காரணம் நமது அறிவின் சேர்க்கையாக இருந்தாலும் பிரச்சனைகள் நிகழுமிடம் நமது உணர்வு நிலையிலேயே. அறிவு தனது அனுபவங்களை சீரமைக்க முயற்சிக்கிறது. ஆனால் களங்கமற்ற உணர்வு யாருக்கும் உதவி கேட்காது அல்லது யாரையும் துணைக்கு அழைக்காது. விடுதலை என்பது உணர்வின் இயல்பான நிலை. இதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. நமது அனுபவங்களை உணர்வு தானாகவே சீரமைத்துக் கொள்ளும். அறிவு தனக்கு இந்த வேலை இல்லை என்பதையும் தன்னால் இதைச் செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகக் கடமை. ஒரு தனி மனிதன் தனது தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்யாமல் சமூக நலனுக்காகவும் செயல்பட வேண்டும். நாம் அனைவரும் சமூகத்தின் அங்கத்தினர்கள், அதன் பொருட்களை பயன்படுத்துகிறோம். அவற்றை சமூகத்திற்கு திருப்பிச் செலுத்துவது நமது அடிப்படை கடமை. இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டு சும்மா இருப்பது சரியல்ல. நமது செயல்கள் சமூக நலனுக்கும் சென்று சேர வேண்டும். ஒருவன் தன்னை முழுமையாக புரிந்து கொண்டால் அவனுக்கு அகத்தில் செய்வதற்கு எதுவும் இல்லை. அவனுக்கு இருப்பது புறம் மட்டுமே. எனவே அவன் தனது ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி தனக்காகவும் உலக நலனுக்காகவும் செயல்பட வேண்டும். பகவத் ஐயாவின் ஞானத் தெளிவு பலருக்கு மனத் துன்பங்களைப் போக்கி விடுதலையைப் பெற உதவுகிறது. இந்த அறிவை தேவைப்படுபவர்களுக்கு கொண்டு செல்வது சிறந்த தொண்டாகும். இது சிலரின் முயற்சியால் பகவத் பாதை, புத்தகங்கள், சிடிக்கள், இணையதளங்கள், ஐயாவின் சத்சங்க ஏற்பாடுகள் என இச்சமூகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது ஒரு அசமூக கடமையாக செய்யப்படுகிறது.